ஜெய ஜய சங்கர ஹரஹர சங்கர. ஸ்ரீ மஹாபெரியவா சரணம். அம்பாளுடைய பரிபூர்ணமான ஒரு அனுகிரகத்தை சொல்லும் பொழுது பெரியவா பல இடத்துல சௌந்தரிய லகரியை ஸ்லாகிச்சு சொல்லியிருக்கா. ஆதிசங்கரர் லோகக்ஷேமத்துக்காக கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு நூல் தான் சௌந்தரிய லகரி. அதில் முதல் 49 ஸ்லோகம் சிவபெருமானாலேயே தேவியை புகழ்ந்து சொல்லப்பட்டது அப்படின்னு நம்ம படிக்கிறோம் எல்லாத்துலேயும். அப்படிப்பட்ட ஸ்லோகத்தில் 6வது ஸ்லோகம் தனு பௌஷ்பம் மௌர்வின்னு ஆரம்பிக்கும். அந்த ஸ்லோகத்தை 1,00,000 தடவை தொடர்ந்து ஜெபிச்சாக்கா அம்பாளோட பிரத்யக்ஷ தரிசனமே கிடச்சிரும் அப்படின்னு ஒரு இது இருக்குது, நம்பிக்கை இருக்குது. மகாபெரிவா எவ்வளவோ இடத்துல இந்த சௌந்தர்ய லகரியை பற்றி புகழ்ந்து தான் சொல்லியிருக்கார். அப்படி ஒரு அன்பருக்கு எத்தனையோ நம்ம கார் வேணும் பங்களா வேணும் கேட்கக்கூடியவாளுக்கு நடுப்புற ஒருத்தர் எனக்கு அம்பாளோட தரிசனம் வேணும்னு கேட்கும் பொழுது இந்த 6வது ஸ்லோகத்தை தொடர்ந்து 1,00,000 தடவை ஜபிக்க முடிஞ்சாக்கா அம்பாளோட தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அவர் வந்து அதை திரும்பி 1,00,000 தடவை அவரால் ஜபிக்க முடிஞ்சுதா? அப்படி ஜபிக்க முடிஞ்சிருந்தால் கண்டிப்பாக அம்பாள் பிரத்யட்சம் ஆகியிருப்பா. அல்லது அவருக்கு அதில் ஏதானும் பூர்த்தி பண்ண முடியாமல் இருந்திருக்கலாம். ஆனாலும் இந்த சௌந்தரிய லகரியோட ஒவ்வொரு ஸ்லோகமுமே ஒரு தனி விதமான சக்தியோடு உள்ளது. ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரார்த்தனையோட அந்த ஸ்லோகத்தை இத்தனை தடவை நம்ம ஜபிச்சுன்னு வந்தோம்னா அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறுறது நம்ம கண்கூடாக பார்க்குறோம். அதுபோல் இந்த 6வது ஸ்லோகத்தை தொடர்ந்து ஜபிச்சுட்டே வந்தாக்கா ஆத்மார்த்தமாக அம்பாளை பார்க்கணுன்ற கூடிய ஆசை இருக்கிறவாளுக்கு அந்த தேவி எந்த ரூபத்திலேயாவது தன்னை வெளிப்படுத்துவாங்கிறது நிச்சயம்தான். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.